கர்த்தர் அவருடைய ஜனத்தின் மீது ரொம்ப பிரியம் உள்ளவராயிருக்கிறார். நல்ல தகப்பன் தன் பிள்ளைகளை சிட்சிக்கிறார். போதக சிட்சை ஜீவ வழி என்று வேதம் சொல்லுகிறார். சில நேரம் கர்த்தர் நம்மளை சிட்சிக்கிற பாதைகள், நம்மளை அனுமதிக்கிற பாதைகள், தேவன் நல்ல ஒரு ஆசீர்வாதத்துக்கு நேராக நம்மளை கொண்டு போகிறார் என்பதை மாத்திரம் சபை எப்போதும் புரிந்து கொள்ள வேண்டும். நான் கடந்த நாளிலே சொன்னேன், தாவீது பெத்தலகேம்ல இருந்தான். பெத்தலகேம்ல பிறந்தவன், பெத்தலகேம்ல அபிஷேகம் பண்ணப்பட்டவன், பெத்தலகேம்ல 7 வருஷம் கர்த்தர் அவனை வைத்து சாமுவேலுக்கு முன்பாக, சவுலுக்கு முன்பாக, சகோதரர்களுக்கு முன்பாக, சத்துருவுக்கு முன்பாக கர்த்தர் பயிற்சிவித்தார். அதுலாமுக்கு கொண்டு போய் 7 வருஷம் அவனை பயிற்சிவித்தார். எப்ரோனுக்கு கொண்டு போய் 7 வருஷம் அவனை பயிற்சிவித்தார். அடுத்த 33 வருஷம் சியோனிலே தாவீதை கர்த்தர் வைத்து பயிற்சி கொடுத்தார். நம்மளை கர்த்தர் சில ஏரியால சில காலகட்டம் நம்மளை கொண்டு போறாருன்னா அந்த இடத்துல தேவன் என்னை பயிற்சிவிக்கிறார் என்று அர்த்தம். சில நேரம் அது பீரியடு லாங் ஆகுது, ப்ராசஸ் டைம் கூடுது அப்படின்னு யோசிச்சா விடுதலையும் கனமும் ஆசீர்வாதமும் தாண்டுகிறது. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தில் நான் அந்நிய தேசத்துல உன் ஜனங்கள் 400 வருஷம் அடிமைகளாய் இருப்பார்கள் என்றுதான் ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் சொல்லுகிறது. ஆனா ஏன் 430 வருஷம், எக்ஸ்ட்ரா 30 லாங் இயர்ஸ், ஏன் இந்த சிறையிருப்பு, ஏன் அடிமைத்தனம், ஏன் வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்கிறதுல தாமதம், ஏன் அன்எக்ஸ்பெக்டட் டிலே, ஏன் தேவையில்லாத இந்த எதிர்பாராத தாமதம்? தீர்க்க தரிசனம் பொய்யா? ஆண்டவர் சொல்ற வார்த்தைகள் பொய்யா? ஒரு நாளும் அவர் பொய்யுரையாத தேவன். தேவன் வசனித்தால் மனமாறாத கர்த்தர் என்று போடப்பட்டிருக்கிறார். ஆனா ஏன் சில நேரம் தாமதிக்கிறா? ஏன்னா மோசேயினுடைய ஒப்பு கொடுத்துதல் தாமதிக்கும் போது ஒரு பெரிய கூட்டமே விடுதலை ஆகிறது தாமதிக்கிறது. ஏன் இந்த கடைசி காலத்தின் எழுப்புதல் சில நேரம் தாமதிக்கிறது? ஏன்னா இன்னைக்கு சபைக்குள்ள ஐக்கியம் இல்லை, ஊழியர்களுக்குள்ள ஐக்கியம் இல்லை, பெரும் போராட்டமா இருக்கு. சபையினுடைய பெரிய குலைச்சல் இன்றைக்கு எழுப்புதல் தாமதமாகிறது. ரைனார்ட் ரேவன்சிலா இருக்கட்டும், அருமையான தேவ மனிதர் டிஎல் ஆஸ்பானா இருக்கட்டும், அருமையான கர்த்தருடைய தாசன் ஜான் வெஸ்லியா இருக்கட்டும், ரைனார்ட் போங்கேயா இருக்கட்டும், அவங்க அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை, நீ ஆசீர்வாதத்தை பிரசங்கித்தால் உன் திருச்சபைக்கு அதிகமான கூட்டம் வரும். நீ பிரபலமாக வேண்டும் என்றால் நீ செழிப்பை குறித்தும் ஆசீர்வாதத்தை குறித்தும் பேசு. ஆனால் நீ பிரபலமாக வேண்டாம் என்று விரும்பினால் உபதேசத்தையும் பரிசுத்தத்தையும் எழுப்புதலையும் வருகையும் குறித்து பேசு அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப இன்னைக்கு பாடுகள் உபத்திரவம்னா பேசுறது யாருக்கும் பிடிக்கிறது இல்லை.
ஜாலியா சர்ச்சுக்கு வந்து சுகர் கோட்டிங் பிரீச்சிங் கேட்டுட்டு கர்த்தர் உன்னை வாலாக்காம தலையாக்குவா, நீ என்ன செஞ்சாலும் உன்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பார்னு சொன்னா பிடிக்குது. இன்னைக்கு அப்படிப்பட்ட உபதேசத்தை தேடி மவுண்ட் சபைக்கு வந்திருப்பீர்களானால் தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள், அந்த உபதேசம் உங்கள் சபையில இருக்காது. அல்லேலூயா சொல்லுங்க. I am not against prosperity, I am not against, எந்த விதத்திலையும் நான் ஆசீர்வாதத்துக்கு எதிரானவன் அல்ல. I am so blessed. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் ஆசீர்வாதத்தை அதிகமாக எதிர்பார்க்கிறவன். நம்ம சபையில் நம்ம பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வாதமாக வாழணும்னு நான் விரும்புகிறவன். அதை காட்டிலும் நீங்கள் இன்னும் கர்த்தருக்காக எழும்பணும், எழுப்புதலுக்காக முன்னணியில வரணும், பரிசுத்தமா வாழ்ந்து ஊழியம் செய்யணும், ஆத்மாதாயம் பண்ணணும், தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகணும். நீங்க இவ்வளவு பேர் வர்றது எனக்கு பெரிய பெருமையும் இல்லை, சந்தோஷமும் அல்ல. நீங்க எப்படியாவது கர்த்தருடைய ராஜ்யத்துல நிக்கணும் என்பற ஒரே தரிசனம் மாத்திரம்தான். கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். அப்போ தேவன் சில நேரம் நம்மளை சில அனுமதிக்கிறார் சத்துருவின் பாதைகளிலே. ஏன்னா என் பாதை சரியாகிறதற்கு, நான் வலதுபுறமும் இடதுபுறமும் சாயாதபடிக்கு வழி இதுவே, இதுல நடவுங்கள் என்று சொல்லுகிற சத்தத்தை கேட்டேன். எரேமியா 5:16 வழிகளில நின்று பூர்வ பாதை எவை என்று கேட்டு நல்ல வழியில நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதலை கர்த்தர் தருவா. அப்போ தேவன் நம்மளை சரி செய்யறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் கர்த்தர் நம்மளை கொண்டு போக அவர் உண்மையுள்ளவர். சில வருஷம் 430 வருஷமா இருக்கலாம், சில நேரம் 110 வருஷமா இருக்கலாம், சில நேரம் 140 வருஷமா இருக்கலாம், சில நேரம் 70 வருஷமா இருக்கலாம், சில நேரம் 40 வருஷமா இருக்கலாம், சில நேரம் 7 வருஷம் கூட இருக்கலாம். ஒவ்வொருவரை ஒவ்வொரு பாதையில கர்த்தர் கொண்டு போறார். இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருஷம் இளைப்பாறின பின்பு மீண்டும் கர்த்தருக்கு பிரியமில்லாமல் நடந்தார்கள். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்துல இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதுல அநேக பேர்ல தேவன் பிரியமாயிருந்ததில்லை. ஏன் பிரியமாயிரல? ஏன் கர்த்தர் வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க கூட விடாதபடி செஞ்சிட்டாரு? ஏன் வனாந்தரத்தில் அழிந்தார்கள்? ஏன் அவர்கள் தேவனை பரீட்சை பார்த்தார்கள், விக்கிரக ஆராதனை கொண்டார்கள், விபச்சாரமும் வேசித்தனமும் செய்தார்கள். ஆண்டவர் அருவருக்கிற எல்லா காரியத்தையும் செய்ததுனால தேவன் அநேக பேர்ல தேவன் பிரியமா இருந்ததில்லை. ஆண்டவர் யோசுவா காலேப்ப கொண்டு போனார், நன்மை தீமை அறியாத ஜனங்களை கர்த்தர் கொண்டு போனார். ஒரு யுத்த புருஷனும் பிரவேசிக்கல. யோசேப்பின் எலும்புகளை கர்த்தர் அந்த தேசம் பிரவேசித்தது. அப்படின்னா கர்த்தர் சில பாதையில நம்மளை கொண்டு போறார்னா நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், ஆண்டவர் என்ன நேசிக்கிறார் என்று அர்த்தம். கர்த்தர் உங்களை நெருக்கமான இடுக்கமான பாதையில கொண்டு போறார்னா you can understand one thing, உங்களை கர்த்தர் இன்னும் கைவிடலைன்னு அர்த்தம். ஏசப்பா இன்னும் உங்களை கைவிடாததுக்கு ஒன்னே ஒன்று தான் இருக்கும். நீங்கள் யோசிக்கோங்க, ஒன்று ஒன்று புரிஞ்சுக்கோங்க. உங்களை ஏசப்பா இன்னும் கைவிடலை அப்படின்னு சொன்னால் நெருக்கிறாரா, பாடுல இருக்கீங்களா, போராட்டமாக இருக்கா, அப்போ தெரிஞ்சுக்கோங்க, நல்ல வேலைடா சாமி நம்மளை விட்டு பாசு போல அப்படின்னு அர்த்தம்.
நமக்கு ஒண்ணுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, பாஸ் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாருன்னு அர்த்தம், மேப்படியா நம்மகிட்ட வேலை பார்க்கறான்னு அர்த்தம். நான் சில நேரம் நினைப்பேன் என் ஊழியத்தில், ஏண்டா சாமி இவ்வளவு பஞ்சாயத்தா, ஒரு எழுப்புதலுக்காக நின்னா இப்படியாடா நெருக்குவீங்க? அப்பந்தான் சொல்லுவார், அப்பந்தானே நான் உன் கூட இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அல்லேலூயா சொல்லுங்க. உங்க கூட ஏசப்பா இருக்கிறதுக்கு பெரிய அடையாளமே கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற சிலுவை மட்டுமே, சிலுவை மட்டுமே. உங்களுக்கு தொழிலே இல்லை, உங்களுக்கு வேலையே இல்லை, உங்களுக்கு வருமானமே இல்லை, உங்களை கர்த்தர் நடத்துறாருல. ஏன்னா கர்த்தர் உங்க கூட இருக்கிறார் தான் அர்த்தம். எத்தனை அவமானம், எத்தனை நிந்தை, எத்தனை தலைகுனிவு, இன்னும் உங்களை கர்த்தர் வெட்கப்பட்டு போகாம வச்சிருக்கிறார்ல, அதுதான் தேவன் உங்க கூட இருக்கிறதற்கு அடையாளம்.